பக்தி பசியோடு இறையருள் பெற திருக்கோயில்களுக்கு வருகை தரும் பக்தர்களின் வயிற்றுப் பசிக்கும் உணவளிப்பதே அன்னதான திட்டமாகும். இத்திட்டத்தின் கீழ் இரண்டு திருக்கோயில்களில் நாள் முழுவதும் எழுநூற்றி ஐம்பத்தி இரண்டு திருக்கோயில்களில் ஒருவேளையும் அன்னதானம் வழங்கப்பட்டு வந்தது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின் அன்னதான திட்டத்தை விரிவுபடுத்தும் வகையில் மூன்று ஆண்டுகளில் திருச்செந்தூர், சமயபுரம், திருத்தணி, ராமேஸ்வரம், திருவண்ணாமலை, மதுரை, பெரியபாளையம், மேல்மலையனூர், ஆனைமலை என ஒன்பது திருக்கோயில்களுக்கு நாள் முழுவதும் அன்னதான திட்டம் விரிவுபடுத்தப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. ஒட்டுமொத்தமாக பதினோரு திருக்கோயில்களில் நாள் முழுவதும் அன்னதானமும் எழுநூற்றி அறுபது திருக்கோயில்களில் ஒருவேளை அன்னதானமும் தற்போது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்திற்காக நூற்றி பத்து கோடி ரூபாய் செலவிடப்படுவதோடு ஆண்டுதோறும் சுமார் மூன்று கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் பக்தர்கள் பயன்பெற்று வருகின்றனர். இன்றைய தினம் மதுரை மாவட்டம் அழகர் கோயில் அருள்மிகு கள்ளழகர் திருக்கோயில் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம் மருதமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் ஆகிய இரண்டு திருக்கோயில்களுக்கு நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கும் திட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இதனால் பக்தர்கள் மனமும் வயிறும் நிறைவடைந்து மகிழ்ச்சியோடு இறை தரிசனம் பெறுவர். பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் நிர்வாகத்தின் கீழ் செயல்பட்டு வரும் இரண்டு பள்ளிகள் மற்றும் நான்கு கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவியரில் பெரும்பான்மையோர் பழனியைச் சுற்றி அமைந்திருக்கும் கிராமங்களைச் சேர்ந்த மாணவர்கள் என்பதால் அவர்கள் வயிற்றுப் பசியுடன் கல்வி கற்கக்கூடாது என்ற உயரிய நோக்கத்துடன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று காலை சிற்றுண்டி வழங்கும் திட்டத்தினை தொடங்கி வைத்தார்கள். அதனைத் தொடர்ந்து இந்து சமய அறநிலையத்துறை சட்டமன்ற அறிவிப்பினை நிறைவேற்றிடும் வகையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் சார்பாக நடத்தப்படும் ஒரு பள்ளி மற்றும் நான்கு கல்லூரிகளில் பயிலும் மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். இத்திட்டத்தின் மூலம் ஐயாயிரத்தி எழுநூற்று எழுபத்தைந்து மாணவ மாணவியர் பயன்பெறுவர். கல்லூரிகளில் காலை சிற்றுண்டி மற்றும் மதிய உணவு வழங்கும் திட்டம் இந்து சமய அறநிலையத்துறை திருக்கோயில் கட்டுப்பாட்டில் உள்ள கல்லூரிகளில்தான் முதன் முதலில் செயல்படுத்தப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்க அம்சமாகும். திருக்கோயில்களில் அன்னதான திட்டத்தை விரிவுபடுத்தியும் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் மாணவ மாணவியருக்கு காலை சிற்றுண்டியோடு மதிய உணவு திட்டத்தையும் செயல்படுத்தி தாயுமானவராக திகழ்ந்து வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.